Hi all. என்னை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன்ற வார்த்தை வரும். என்னுடைய இதுக்கு பார்த்தீங்கன்னா மைன்ற வார்த்தை வருது. என்னுடையது இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mine அப்படின்ற வார்த்தை வந்து வருது. என்னையே நானே இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு myself அப்படின்ற வார்த்தை வந்து வரும். இதுக்கான வாக்கியங்களை பார்த்துருவோம். He telephoned me yesterday. நேற்று எனக்கு அவர் ஃபோன் செய்தார். He டெலஃபோன்னா வந்து அவர் தொலைபேசியில் அழைத்தார். me எஸ்டர்டேனா வந்து என்னை நேற்று. This is my friend Vijay. இவர் என்னுடைய நண்பர் விஜய். My ஃப்ரெண்ட்னா வந்து என்னுடைய நண்பர் அப்படின்னு அர்த்தம் தருது. Your hair is longer than mine. உங்களுடைய தலைமுடி பார்த்தீங்கன்னா என்னுடையதை விட நீளமாக இருக்கு. Your hair இஸ்னா வந்து உங்களுடைய தலைமுடி இருக்கிறது. லாங்கர் தேன் மைன்னா வந்து என்னுடையதை விட நீளமாக. I saw myself in the mirror. கண்ணாடியில் நான் என்னையே பார்த்தேன். ஐ சா my செல்ஃப்னா வந்து நான் என்னையே பார்த்தேன். இந்த மிரர்னா வந்து கண்ணாடியில். I will speak to her myself. அவகிட்ட நானே பேசுவேன். ஐ my செல்ஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா நானே அப்படின்னு அர்த்தம் தருது. Will speak to ஹர்னா வந்து அவளிடம் பேசுவேன்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
யாரோ ஒருவர்னா சம் ஒன் அப்படின்னு அர்த்தம் தருது. யாரோனா வந்து பார்த்தீங்கன்னா somebody ன்ற வார்த்தை வந்து வரும். ஏதோ ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்திங் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. ஏதோ ஓரிடத்தில் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்வேர் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். We could hear someone knocking at the door. யாரோ ஒருவர் வந்து கதவை தட்ட சத்தம் எங்களுக்கு கேட்டது. We could ஹியர்னா வந்து எங்களால் கேட்க முடிந்தது. Someone knocking at the டோர்னா வந்து யாரோ ஒருவர் கதவை தட்டுவதை. Somebody must have seen it. யாராவது அதை பார்த்திருக்க வேண்டும். Somebody must have சீன்னா வந்து யாராவது பார்த்திருக்க வேண்டும். இட்னா வந்து அதை. I have forgotten something. நான் எதையோ ஒன்று மறந்துட்டேன். I have ஃபர்கட்டன்னா வந்து நான் மறந்துட்டேன். சம்திங்னா வந்து ஏதோ ஒன்றை. You must have put their letter somewhere. அவங்களுடைய கடிதத்தை நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ வந்து வைத்திருக்க வேண்டும். You must have புட்னா வந்து நீங்கள் வைத்திருக்க வேண்டும். தேர் லெட்டர் சம்வேர்னா வந்து அவர்களுடைய கடிதத்தை ஏதோ ஒரு இடத்தில். I have just had some chocolate. நான் வந்து கொஞ்சம் சாக்லேட் சாப்பிட்டேன். I have ஹேட்னா வந்து நான் சாப்பிட்டேன். சம் சாக்லேட்னா வந்து கொஞ்சம் சாக்லேட்டு. எங்களை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்ன்ற வார்த்தை வந்து வரும். எங்களுடைய இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. எங்களுடையது இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர்ஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். எங்களையே நாங்களே இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் செல்ஃப்ஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. Come with us. எங்களுடன் வாருங்கள். Come with us. This is our first visit to Bangalore. பெங்களூருக்கு இதுதான் எங்களுடைய முதல் வருகை. This is our first விசிட்னா வந்து எங்களுடைய முதல் வருகை. டு பெங்களூர்னா வந்து பெங்களூருக்கு.
Which table is ours? எந்த மேசை எங்களுடையது? விச் டேபிள்னா வந்து எந்த மேசை அப்படின்னு அர்த்தம் தருது. இஸ் அவர்ஸ்னா வந்து எங்களுடையதாக இருக்கிறது. We did it ourselves. Did இட்னா வந்து அதை செய்தோம், அவர் செல்ஃப்ஸ்னா வந்து நாங்களே. We do the gardening by ourselves. மற்றவர்களோட உதவி இல்லாமல் நாங்களே தோட்ட வேலையை செய்கிறோம். டூ த கார்டனிங்னா வந்து தோட்ட வேலையை செய்கிறோம், பை அவர் செல்ஃப்ஸ்னா வந்து மற்றவர்கள் உதவி இல்லாமல் நாங்களே அப்படின்னு அர்த்தம் தருது. நீ உன்னை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூன்ற வார்த்தை வந்து வரும். உன்னுடைய இதுக்கு பார்த்தீங்கன்னா your அப்படின்ற வார்த்தை வந்து வருது. உன்னுடையது இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யுவர்ஸ்ன்ற வார்த்தை வந்து வரும். உன்னையே நீயே இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு yourself அப்படின்ற வார்த்தை வந்து உங்களுக்கு வருது. What did she tell you? அவ உங்ககிட்ட என்ன சொன்னா? வாட்னா வந்து என்ன, did she டெல்னா வந்து அவள் சொன்னாள், யூனா வந்து உன்னிடத்தில். Your garden is beautiful. உங்கள் தோட்டம் அழகாக இருக்கிறது. Your கார்டன்னா வந்து உங்களுடைய தோட்டம், இஸ் பியூட்டிஃபுல்னா வந்து அழகாக இருக்கிறது. This book is yours. இந்த புத்தகம் உங்களுடையது. திஸ் புக்னா வந்து இந்த புத்தகம், இஸ் யுவர்ஸ்னா வந்து உங்களுடையதாக இருக்கிறது. You yourself told me there was a problem last week. கடந்த வாரம் ஒரு பிரச்சனை இருப்பதாக நீங்களே தான் சொன்னீங்க. You your செல்ஃப்னா வந்து நீங்களே அப்படின்னு அர்த்தம் தருது. டோல்ட் மீனா வந்து சொன்னீங்க. There was a ப்ராப்ளம்னா வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்ட்டு. லாஸ்ட் வீக்னா வந்து போன வாரம், கடந்த வாரம். You fixed the car by yourself. காரை மற்றவங்களோட உதவி இல்லாமல் நீங்களே சரி செஞ்சிட்டீங்க. ஃபிக்ஸ்டு த கார்னா வந்து காரை வந்து சரி செஞ்சிட்டீங்க. பை your செல்ஃப்னா வந்து மற்றவர்கள் உதவி இல்லாமல் நீங்களே அப்படின்னு அர்த்தம் தருது. யாரேனும் ஒருவர், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனி ஒன் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. யாரேனும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு anybody அப்படின்ற வார்த்தை வரும். ஏதாவது ஒன்று இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனி திங்ன்ற வார்த்தை வந்து வருது. எங்காவது இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு anywhere அப்படின்ற வார்த்தை வந்து வரும். I haven't seen any of his movies. அவருடைய படங்கள் எதையும் நான் பார்த்ததில்லை. ஐ ஹேவன்ட் சீன்னா வந்து நான் பார்த்ததில்லை. எனி ஆஃப் his மூவிஸ்னா வந்து அவருடைய படங்கள் எதையும். எனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதையும் அப்படின்ட்டு அர்த்தம் தருதுங்க. I haven't told anyone. நான் யார் ஒருவரிடமும் சொல்லவில்லை. ஐ ஹேவன்ட் டோல்ட்னா வந்து நான் சொல்லவில்லை. எனி ஒன்னா வந்து யார் ஒருவரிடமும். Anybody can learn to swim. யார் வேண்டுமானாலும் நீச்சல் அடிக்க கற்றுக்கலாம். anybody can லேர்ன்னா வந்து யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். டு ஸ்விம்னா வந்து நீச்சல் அடிக்க. There isn't anything interesting in the newspaper. செய்தித்தாளில் எதுவும் சுவாரஸ்யமாக இல்லை. இஸ்ன்ட் இன்ட்ரெஸ்டிங்னா வந்து சுவாரஸ்யமாக இல்லை. எனிதிங்னா எதுவும், இந்த நியூஸ் பேப்பர்னா வந்து செய்தித்தாளில். Have you seen the remote control for the T V anywhere? டிவிக்கான remote கண்ட்ரோலை வந்து எங்கேயாவது பார்த்தீங்களா? Have you சீன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்களா? எனிவேர்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்காவது.
அவனை, அவரை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிம்ன்ற வார்த்தை வந்து வரும். அவனுடைய அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஸ்ன்ற வார்த்தை வந்து வருது. அவனுடையது, அவருடையது இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஸ்ன்ற வார்த்தை தான் வரும். அவனையே, அவனே இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு himselfன்ற வார்த்தை வந்து வருது. Do you know him? அவரை உங்களுக்கு தெரியுமா? Do you நோனா வந்து உங்களுக்கு தெரியுமா? ஹிம்னா வந்து அவனை, அவரை அப்படி அர்த்தம் தருது. What is his name? அவருடைய பேரு என்ன? வாட் இஸ்னா வந்து என்னவாக இருக்கிறது, இஸ் நேம்னா வந்து அவருடைய பெயர். The green car is his. பச்சை நிற கார் வந்து பார்த்தீங்கன்னா அவருடையது, அவனுடையது. The green Karnaugh வந்து பச்சை நிற காரு, is ஹிஸ்னா வந்து அவருடையதாக இருக்கிறது. He bought himself a new wallet. அவர் அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய பணப்பை வேலட்டை வந்து வாங்கினாரு. ஹி பாட்னா வந்து அவர் வாங்கினாரு, himselfனா வந்து அவருக்கே அப்படின்னு அர்த்தம் தருது. எ நியூ வேலட்னா வந்து ஒரு புதிய பணப்பையை. Did he write this himself? இதை அவனே எழுதினானா? Did he ரைட்னா வந்து அவரு எழுதினாரா அப்படின்னு அர்த்தம் தருது. திஸ்னா வந்து இதை, himselfனா வந்து அவரே அப்படின்னு அர்த்தம் தருது. அவளை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹருன்ற வார்த்தை வந்து வரும். அவளுடைய இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹருன்ற வார்த்தை தான் வரும். அவளுடையது இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹர்ஸ்ன்ற வார்த்தை வந்து வருது. அவளையே, அவளை அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு herself அப்படின்ற வார்த்தை வந்து வரும். Did you invite her? நீ அவளை வருமாறு அழைத்தாயா? Did you இன்வைட்னா வந்து நீ வருமாறு அழைத்தாயா? ஹர்னா வந்து அவளை. That is her bag. She left it there. அது அவளுடைய பையே, அவ அதை அங்கேயே விட்டுட்டா. தட்னா வந்து அது, ஹர் பேக்னா வந்து அவளுடைய பையே, ஷி லெஃப்ட்னா வந்து அவ விட்டுட்டா, இட் தேர்னா வந்து அதை அங்கே. I am a friend of hers. நான் அவளுடைய நண்பன். I am a friend of hers. She decorated the cake herself. அவளே கேக்கை வந்து அலங்கரிச்சா. டெக்கரேட்டட் த கேக்னா வந்து கேக்கை வந்து அலங்கரிச்சா, herselfனா வந்து அவளே அப்படின்னு அர்த்தம் தருது. ஒருவரும் இல்லை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு No one அப்படின்ற வார்த்தை வந்து வரும். யாரும் இல்லை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nobody அப்படின்ற வார்த்தை வந்து வரும். ஒன்றும் இல்லை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nothingன்ற வார்த்தை வந்து வருது. எங்கும் இல்லை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு nowhere அப்படின்ற வார்த்தை வந்து வரும். There is no packets in this trousers. இந்த கால் சட்டையில பார்த்தீங்கன்னா பேக்கெட்டுகள் எதுவும் இல்லை. There is no packetsனா வந்து பேக்கெட்கள் இல்லை. In this trousersனா வந்து இந்த கால் சட்டையில். No one moved. யாரும் நகரவில்லை. No one moved. I knew nobody at the party. பார்ட்டியில் எனக்கு யாரையுமே தெரியாது. I knew nobody வந்து எனக்கு யாரையும் தெரியாது. At the பார்ட்டினா வந்து விருந்தில்.
There is nothing in this suit. இந்த சூட் கேஸில் எதுவும் இல்லை. There is நத்திங்னா வந்து எதுவும் இல்லை. இன் this suit கேஸ்னா வந்து இந்த சூட் கேஸில். There was nowhere to park the car. வண்டியை நிறுத்த இடமே இல்லை, காரை நிறுத்த இடம் இல்லை. There was nowhere to park the car. அது அதை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்டுன்ற வார்த்தை வந்து வரும். அதனுடைய இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்ஸ்ன்ற வார்த்தை வந்து வரும். அதையே அதுவாகவே இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட் செல்ஃப்ன்ற வார்த்தை வந்து வருது. Where is my pen? It was on my desk. என்னுடைய பேனா எங்கே? அது என் மேஜை மேலே இருந்தது. வேர் is my பென்னா வந்து என்னுடைய பேனா எங்கே? இட் வாஸ்னா வந்து அது இருந்தது. ஆன் my டெஸ்க்னா வந்து என்னுடைய மேஜை மேலே. I caught the ball and threw it back. நான் பந்தை வந்து பிடிச்சு அதை திரும்ப வீசினேன். ஐ காட் த பால்னா வந்து பந்தை வந்து பிடித்தேன். த்ரூ it பேக்னா வந்து அதை திரும்பி வீசினேன். Each region has its own customs. ஒவ்வொரு வட்டாரமும் பார்த்தீங்கன்னா அதுக்கு சொந்தமான பழக்க வழக்கங்களை கொண்டுள்ளது. ஈச் ரீஜன் ஆஸ்னா வந்து ஒவ்வொரு வட்டாரமும் கொண்டுள்ளது. It's own கஸ்டம்ஸ்னா வந்து அதனுடைய பழக்க வழக்கங்களை. Does the computer turn itself off? கணினி வந்து அதுவாகவே வந்து ஆஃப் ஆயிடுமா? Does the computer turn itself off? அவர்களை அவற்றை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெம்முன்ற வார்த்தை வந்து வரும். அவர்களுடைய அவற்றினுடைய இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ன்ற வார்த்தை வந்து வருது. அவர்களுடையது அவற்றினுடையது இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ஸ்ன்ற வார்த்தை வந்து வரும். அவர்களையே அவர்களே இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெம் செல்ஃப் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. I haven't met them yet. நான் இன்னும் அவர்களை சந்திக்கல. ஐ ஹேவன்ட் மெட்னா வந்து நான் இன்னும் சந்திக்கல. them எட்னா வந்து அவர்களை இன்னும். All the furniture in their house is brand new. அவர்களது வீட்டில் உள்ள அனைத்து மர சாமான்களும் புத்தம் புதியவை. All the furniture in their ஹவுஸ்னா வந்து அவர்களுடைய வீட்டில் இருக்கும் அனைத்து மர சாமான்களும் is brand நியூனா வந்து புத்தம் புதியவையாக இருக்கிறது. The computer is theirs. கணினி அவர்களுடையது. இந்த கம்ப்யூட்டர்னா கணினி, இஸ் தேர்ஸ்னா வந்து அவர்களுடையதாக இருக்கிறது. Did they paint the house themselves? அவர்களே வீட்டுக்கு வந்து வண்ணம் பூசினார்களா? Did they பெயிண்ட்னா வந்து அவங்க வண்ணம் பூசினாங்களா? The house தெம்செல்ஃப்னா வந்து வீட்டிற்கு அவர்களே. ஒவ்வொரு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்ரி ஒன் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. எல்லோரும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு everybody அப்படின்ற வார்த்தை வந்து வரும். எல்லாம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு everything அப்படின்ற வார்த்தை வந்து வருது. எல்லா இடங்களிலும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு everywhere அப்படின்ற வார்த்தை வந்து வரும்.
I heard every word you said. நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நான் கேட்டேன். ஐ ஹியர்னா வந்து நான் கேட்டேன். எவ்ரினா வந்து ஒவ்வொரு, வேர்ட்னா வந்து வார்த்தை, you சைட்னா வந்து நீங்கள் சொன்ன. Is everybody here? எல்லோரும் இங்கே இருக்கிறார்களா? Is everybody here? I looked everywhere for my keys. நான் என்னுடைய சாவியை வந்து எல்லா இடங்களிலும் தேடினேன். ஐ லுக்டு எவ்ரிவேர்னா வந்து நான் எல்லா இடங்கள்லையும் தேடினேன். ஃபார் my கீஸ்னா வந்து என்னுடைய சாவிக்காக. Make sure you keep your receipt for everything you buy. நீங்கள் வாங்கும் அனைத்திற்கும் ரசீது வைத்திருப்பதை உறுதி செஞ்சு கொள்ளுங்கள். மேக் ஷுவர்னா வந்து உறுதி செஞ்சுக்கோங்க. You keep your ரெசிப்ட்னா வந்து ரெசிப்ட் வந்து வச்சிருக்கிறத, ஃபார் எவ்ரி திங் you பைனா வந்து நீங்கள் வாங்கும் அனைத்திற்கும். Everyone has their own ideas about the best way to bring up children. குழந்தையை வளர்ப்பதற்கான சிறந்த வழியை பற்றி ஒவ்வொருவருக்கும் அவங்கவங்க கருத்து வந்து இருக்கு. எவ்ரி ஒன் ஹேஸ்னா வந்து அனைவரிடமும் உள்ளது. Their own ஐடியாஸ்னா வந்து அவங்களுக்கு சொந்தமான கருத்துக்கள். அபவுட் the best வேனா வந்து சிறந்த வழியை பற்றி, டு பிரிங் அப் த சில்ட்ரன்னா வந்து குழந்தை வளர்ப்பதற்கான. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.